Back to my channel Tamilagam T N P S C. So நம்ம இதில் நமக்கு பார்த்தீங்கன்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மாவட்ட வாரியாக வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அதற்கான நேர்முக தேர்வு பத்தொன்பதாம் தேதி ஒரு சில மாவட்டங்கள் நடக்குது, இருபதாம் தேதி ஒரு சில மாவட்டங்கள் நடக்குது. ஸோ அதுக்கு பிஃபோராக நடக்கிற மாவட்டங்களும் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு இந்த இன்டர்வியூவுக்கு தேவையான ஜிகே, ஸோ இந்த ஜிகேவுக்கு தமிழகத்தில் இருக்கிற அமைச்சரவை பட்டியலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்து கேட்குறாங்க. எல்லா ரெக்ரூட்மெண்ட்லேயுமே சரி, நீங்கள் டேரக்ட் இன்டர்வியூ போனீங்கன்னா அமைச்சரவை பட்டியலை பற்றி ஒரு கேள்வி இல்லாமல் இருக்காது. ஸோ எந்த துறையில் எந்த அமைச்சர் இருக்காங்க அப்படின்ட்டுலாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த கேள்விகள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கேட்பாங்க. அதனால் இதை வந்து இந்த ஒரு ஜிகே வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்தெந்த துறை எந்தெந்த அமைச்சர் அப்படின்றத அப்டேட்டாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திரு மு க ஸ்டாலின் அவர்கள், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அவர்கள் என்னென்ன துறைகளில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பொது நிர்வாகம், இந்திய நிர்வாக பணி, இந்திய காவல் பணி, இந்திய வனப்பணி, பிற அகில இந்திய பணி. ஸோ இதில் வந்து டக்குன்னு இந்திய, அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழக காவல்துறை அமைச்சர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா டக்குன்னு எல்லாருமே ஸ்ட்ரைக் ஆவீங்க, காவல்துறைக்கு ஏது அமைச்சர் அப்படின்ற மாதிரி. ஸோ காவல்துறை அப்படின்றது முதலமைச்சர் அவர்கள் கட்டுப்பாட்டின் கீழே தான் இயங்குது. இந்த துறை வந்து முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டின் கீழே வரதுனால அதனுடைய அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான். அடுத்தது நீர்வளத்துறை. நீர்வளத்துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு துரைமுருகன் அவர்கள். நீர்வளத்துறை அமைச்சர்கள் வந்து பார்த்திங்கன்னா திரு துரைமுருகன் அவர்கள் தான். நீர்ப்பாசனம் மற்றும் சட்டமன்ற ஆளுநர் மற்றும் அமைச்சகம், தேர்தல் மற்றும் பாஸ்போர்ட், கனிம வளங்கள், நீர்ப்பாசன திட்டங்கள், இந்த துறைகளுடைய அமைச்சர் வந்து திரு துரைமுருகன் அவர்கள். நீர்வளத்துறை அமைச்சர் யாருன்னு கேட்டாங்கன்னா துரைமுருகன். அடுத்தது திரு கே என் நேரு அவர்கள். திரு கே என் நேரு நகராட்சி நிர்வாக அமைச்சர். ஸோ இப்போ நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் யாருன்னு கேட்டாங்கன்னா திரு கே என் நேரு அவர்கள். அடுத்தது ஊரக வளர்ச்சித்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை திரு ஐ பெரியசாமி அவர்கள். அடுத்தது டாக்டர் கே பொன்முடி. ஸோ இப்போயும் வந்து அமைச்சரவை பட்டியலில் இருக்காங்க, ஆனால் வந்து எந்த துறையும் இல்லாத இலாக்கா இல்லாத அமைச்சராக வந்து இருக்காங்க. அடுத்தது ஏவா வேலு. திரு ஏவா வேலு அவர்கள் வந்து பொதுப்பணித்துறை அமைச்சர். ஏவா வேலு பொதுப்பணித்துறை அமைச்சர் மற்றும் நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்களுக்கும் அவர் தான் பொறுப்பு அமைச்சர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திரு எம்ஆர்கே பன்னீர்செல்வம் வேளாண்மை மற்றும் விவசாய நலத்துறை அமைச்சர். நம்மக்கிட்ட அதிகமாக கேட்கப்படுற கேள்வி இந்த துறையை சார்ந்திருக்கிற கூட்டுறவுத்துறை மற்றும் வேளாண்மைத்துறை. இதில் ரெண்டுமே வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்காமல் வேளாண்மைத்துறை அமைச்சர் யார், கூட்டுறவுத்துறை அமைச்சர் யாருன்றதை நல்லா பார்த்துக்குங்க. ஸோ வேளாண்மைத்துறை அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஆர்கே பன்னீர்செல்வம். அடுத்தது K K S S R Ramachandran. இவர் வந்து பார்த்திங்கன்னா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுடைய அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா K K S S R Ramachandran. அடுத்து திரு தங்கம் தென்னரசு, நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர். தங்கம் தென்னரசு தான் இப்போ நமக்கு இருக்கிற ஃபினான்ஸ் மினிஸ்டர். ஸோ இந்த கேள்விகள் வந்து உங்கள்கிட்ட கேட்கலாம். தற்போதைய நிதி அமைச்சர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழகத்தில் வந்து தங்கம் தென்னரசு அவர்கள், மத்தியில் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இருக்காங்க. ஸோ அவங்க தமிழகத்தை சார்ந்தவங்க அப்படின்றதுனால கண்டிப்பாக அதை கூட கேட்கலாம். மத்திய நிதி அமைச்சர் யாருன்னு கேட்கலாம். அந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா நிர்மலா சீதாராமன் சொல்லுங்கள். ஸோ தமிழகத்தில் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தங்கம் தென்னரசு அவர்கள் அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்தது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். ஸோ இந்த அமைச்சர் வந்து விளையாட்டுத்துறை தான், விளையாட்டுத்துறை அமைச்சர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை மேம்பாட்டுத்துறை அமைச்சர். அடுத்தது திரு எஸ் ரகுபதி அவர்கள் சட்டத்துறை அமைச்சர். நீதித்துறை அமைச்சர், அதாவது சட்டத்துறை அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரகுபதி, திரு எஸ் ரகுபதி. ஸோ நீங்கள் சொல்லும்போது மாண்புமிகு அவங்களோட இன்சர்ட் சொல்லி அமைச்சர் அவர்கள்னு சொல்லணும். எடுத்தோடனே அவங்க கேட்டாங்கன்றதுனால எஸ் ரகுபதி அப்படின்ற மாதிரி சொல்லிடக்கூடாது. ஸோ அந்த இடத்துல வந்து அதை எதிர்பார்ப்பாங்க, ரெஸ்பெக்ட் எதிர்பார்ப்பாங்க. அதனால் திரு எஸ் ரகுபதி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு விட அந்த கொஷினை வந்து முடிச்சிருங்க. அடுத்தது என்ன துறைன்னு கேட்டாங்கன்னா இந்த துறையில் டேரெக்டாக கூட கேட்கலாம். எஸ் ரகுபதி அவர்கள் அமைச்சர் அவர்கள் வந்து எந்த துறையை பார்க்குறாங்க, கண்காணிப்பில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சட்டத்துறை அமைச்சர். அடுத்தது எஸ் முத்துசாமி, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற ஊரக வளர்ச்சித்துறை, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர். அடுத்தது திரு கே ஆர் பெரியகருப்பன், இவர் தான் வந்து கூட்டுறவுத்துறையுடைய அமைச்சர். கூட்டுறவுத்துறையுடைய அமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு கே ஆர் பெரியகருப்பன். அடுத்தது தொழில்துறை அமைச்சர், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா T M Anbarasan, T M Anbarasan. அடுத்து தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்பி சாமிநாதன், எம்பி சாமிநாதன் அவர்கள். ஸோ இவங்க வந்து விளம்பரத்துறைக்கும் சேர்த்த அமைச்சராக இருக்காங்க. அடுத்தது சமூக நலன் மற்றும் சத்துணவு திட்டத்துறை அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு பி கீதா ஜீவன் அவர்கள். அடுத்தது கால்நடை மற்றும் பராமரிப்புத்துறை, மீன்வளம் கால்நடை எல்லாமே சேர்த்து வந்திருக்கிற அமைச்சர் திரு அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அடுத்தது திரு ஆர் எஸ் ராஜகண்ணப்பன், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர். பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு ஆர் திரு ஆர் எஸ் ராஜகண்ணப்பன். அடுத்தது K Ramachandran. So S S R Ramachandran வந்து பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறைக்கு, சுற்றுலாத்துறைக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா கே ராமச்சந்திரன். அது வந்து கே கே எஸ்எஸ்ஆர், இவர் வந்து கேஆர் கேஆர் ராமச்சந்திரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுற்றுலாத்துறைக்கான அமைச்சர். அடுத்தது உணவு மற்றும் உணவுத்துறை அமைச்சர். ஸோ இந்த கேள்வியும் வந்து கண்டிப்பாக கூட்டுறவுத்துறை சார்ந்திருக்கிறதுனால உணவுத்துறை அமைச்சர் யாருன்னு வந்து கேட்பாங்க. திரு ஆர் சக்கரபாணி, உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன். அப்புறம் வந்து இன்னொரு துறை சொன்னோமே, ஸோ அது என்னது? கூட்டுறவுத்துறை, உணவுத்துறை, வேளாண்மைத்துறை, வேளாண்மைத்துறை அமைச்சர். ஸோ இது மூணுத்தையுமே வந்து பார்த்துக்குங்க. அடுத்து திரு we Senthil Balaji அவர்கள், அவரும் அமைச்சர், இலாக்கா இலாக்கா இல்லாத அமைச்சராக இருக்காங்க. அடுத்தது திரு ஆர் காந்தி அவர்கள், கைத்தறி மற்றும் ஜவுளித்துறை அமைச்சர். ஆர் காந்தி கைத்தறி மற்றும் ஜவுளித்துறை. அடுத்து மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர். திரு பி மூர்த்தி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர். போக்குவரத்து துறை போக்குவரத்து துறை வந்து பார்த்திங்கன்னா எஸ் எஸ் சிவசங்கர், திரு எஸ் எஸ் சிவசங்கர் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து துறை அமைச்சர். அடுத்து இந்து சமய அறநிலையத்துறை திரு சேகர் பாபு அவர்கள். அடுத்து doctor Palanivel Thiagarajan, doctor P T R Palanivel Thiagarajan வந்து பார்த்திங்கன்னா தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவை அமைச்சர். அடுத்தது சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி மஸ்தான் அவர்கள். ஸோ இந்த மாதிரி தான் வந்து தெரியாத துறைகளை வந்து டக்குன்னு கேட்பாங்க. சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு செஞ்சி கே மஸ்தான். அடுத்து பள்ளிக்கல்வித்துறை எல்லாருக்குமே தெரியும், அன்பில் மகேஷ் அவர்கள், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திரு சிவா சி சிவா we Meyyanathan Meyyanathan அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல் மற்றும் பருவநிலை மாற்ற அமைச்சர். சி வி கணேசன் வந்து தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர். திரு மனோ தங்கராஜ் டி மனோ தங்கராஜ் வந்து பால்வள மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சர். ஸோ பால்வளத்துறை அமைச்சர் டி மனோ தங்கராஜ். இதுக்கு முன்னாடி வந்து நாசர் அவர்கள் இருந்தாங்க. ஸோ அவருக்கு அப்புறம் இப்போ இருக்கிறது பால்வளத்துறை அமைச்சர் வந்து டி மனோ தங்கராஜ். அடுத்து டிஆர்பி ராஜா, தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா. அடுத்து டாக்டர் எம் மதிவேந்தன், வனத்துறை அமைச்சர் வந்து திரு எம் மதிவேந்தன். அடுத்தது கயல்விழி செல்வராஜ், டிஎம்என் கயல்விழி செல்வராஜா ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர். ஸோ முப்பத்தைந்து அமைச்சர்கள் வந்து பார்த்துருக்கோம் இது வரைக்கும். ஸோ இதை தாண்டி அடுத்து தலைமைச் செயலாளர் மற்றும் இருக்கிற அரசு அதிகாரிகளை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து கேட்பாங்க. தமிழகத்தினுடைய தலைமைச் செயலாளர் ப்ரெசென்ட்டாக இருக்கு யார் இருக்காங்க, ஆளுநர் யார் இருக்காங்க, ஸோ நீதிபதி, தலைமை நீதிபதி யார், இந்த மாதிரியான கேள்விகள்லாம் இந்த இன்டர்வியூவில் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அதனால் வந்து அதெல்லாம் நம்ம ஓவராலாக பார்த்துக்கலாம். ஸோ ஃபுல்லாக வந்து இந்த அமைச்சர்களை வந்து பார்த்துருக்கோம் இன்றைக்கி. கண்டிப்பாக இது உங்களுக்கு இன்டர்வியூவில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.